திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த மூன்றாம் திருமுறையில் இருபத்தி நான்காவது திருப்பதிகம். தலம் திரு சீர்காழி, பண்கொல்லி. திருச்சிற்றம்பலம். மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் என்னில் நல்ல கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்லகுதுரும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளொடும் பெருந்தகை இருந்ததே. போதையார் பொற்கிண்ணத்து அடிசில் பொல்லாதென தாதையார் முனிவுற தானனை ஆண்டவன் காதையார் குழையினன் கழுமல வளநகர் பேதையாள் அவளொடும் பெருந்தகை இருந்ததே. தொண்டனை செய்தொழில் துயரறுத்து உய்யலாம் வண்டனை கொன்றையான் மதுமலர் சடைமுடி கண்டுனை கண்துணை நெற்றியான் கழுமல வளநகர் பெண் துணை ஆகவோர் பெருந்தகை இருந்ததே. அயர்வுளோம் என்று நீ அசைவொழி நெஞ்சமே நியர்வளை முன்கையாள் நேரிழை அவளொடும் கயல் வயல் குதிகொள்ளும் கழுமல வளநகர் பெயர் பல துதி செய்ய பெருந்தகை இருந்ததே. அடைவிலோம் என்று நீ அயர்வொழி நெஞ்சமே விடயமர் கொடியினான் விண்ணவர் தொழுதழும் கடைவுயர் மாடமார் கழுமல வளநகர் பெடைநடை அவளோடும் பெருந்தகை இருந்ததே. மற்றொரு பற்றில்லை நெஞ்சமே மறைவல கற்ற நல் வேதியர் கழுமல வளநகர் சிற்றிடை பேர் அல்குள் திருந்திழை அவளொடும் பெற்றனை ஆளுடை பெருந்தகை இருந்ததே. குறைவளை மொழி குறைவொழி நெஞ்சமே நிறைவளை முன்கையாள் நேரிழை அவளொடும் கரைவளர் பொழில் அணி கழுமல வளநகர் பிறைவளர் சடைமுடி பெருந்தகை இருந்ததே. அரக்கனாரருவரை எடுத்தவன் அலறிட நெருக்கினார் விரலினால் நீடியாள் பாடவே கருக்குவாள் அருள் செய்தான் கழுமல வளநகர் பெருக்கு நீரவளொடும் பெருந்தகை இருந்ததே. நெடியவன் பிரமனும் நினைப்பரிது ஆயவர் அடியொடு முடி அறியா அழல் உருவினன் கடிகமழ் பொழிலணி கழுமல வளநகர் பிடிநடை அவளொடும் பெருந்தகை இருந்ததே. தாருரு தட்டுடை சமணர் சாக்கியர்கள் தம் ஆருரு சொற்களை ஆருரு சொற்களைந்து அடியினை அடைந்துய்மின் காருரு பொழில் வள கழுமல வளநகர் பேரறத்தாளொடும் பேரறத்தாளொடும் பெருந்தகை இருந்ததே. கருந்தடந்தேன் மல்கு கழுமல வளநகர் பெருந்தடங்கொங்கையோடு இருந்த எம்பிரான் தன்னை அரும் தமிழ் ஞான சம்பந்தன செந்தமிழ் விரும்புவார் அவர்கள் போய் விண்ணுலகு ஆழ்வரே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் திருநிலை நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு தோணியப்பர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் சிவஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.